நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க நீங்கள் ஏன் பண்றது இல்லை பாலிவுட்டில் இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா இல்லை நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமாக இல்லை சார் நெப்போட்டிசம் ஸ்டேஜெலாம் நான் தாண்டிட்டேன் சார் அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணா மேபி இருக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது சார் ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷனெலாம் இங்கே யாருக்குமே இல்லை அதான் இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம் இவ்வளோ தான் கணக்கு ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது நான் இல்லை சார் சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போவேன்ட்டு இருக்குல்ல அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கறனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் என்னன்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறதா உங்களோட கேள்வி ஸோ அது காரணமே இதுதான் என்னென்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கிரிப்ட் கேட்டேன் அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டேரக்டர் எடுத்துகிட்டு வந்தார் அந்த அந்த ப்ரொடியூசரோடைய ஆப்ஷன் வேற ஆர்டிஸ்ட்டாக இருக்கு புரியுதுங்களா ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்றதுக்கு அந்த டேரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும் அது முடியுமா முடியாது அப்போ அந்த கதை எங்கே போகும் அடுத்த ஆர்டிஸ்ட்டுக்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டு இருக்கு அது ஒரு மாதிரி செயினாக போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்களை ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே பண்ணவே முடியாது தட் இஸ் ஆப் இட் ஒர்க்ஸ் வென் யூ டோன்ட் ஹாவ் அ புஷ் யூ ஹாவ் டு அக்செப்ட் த ஃபேக்ட் அவ்வளோதான் இதுதான் இதை புஷ் பண்ணிப்போம் எங்கேயோ ஒரு டைமில் வரும் அவ்வளோதான் மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா நீ வந்து திறமையோட இருக்கியா உழைக்கிறியா ரெடியாக இருக்கியா போயிட்டே இருக்கலாம் மேலே அவ்வளோதான் தேங்க்யூ சார் பக்கத்தில் மேம் ஹலோ மேம் ஹலோ பிக் ஃபேன் ஆஃப் யூ மேம் சின்ன வயசுலேருந்து மட்டும் சொல்லிவிட்டு அப்படிங்கிற மேம் இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு அதுக்கான மேடை இது கிடையாது சார் நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம் இல்ல பேச வேண்டியவங்க பேசணும் பெண்கள் நிறைய பேசிட்டாங்க பேச வேண்டியது பேசணும் ஸோ திஸ் இஸ் நாட் த டைம் அந்த கொஸ்டனுக்கான மேடை இது கிடையாது சார் படம் படம் குறித்து உங்களுடைய கேள்விகள் இருக்கட்டும் உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசிச்சு நீங்கள் கன்னுடைய புல்லட் வச்சுருக்கீங்க என்ன சொல்ல போகிறீங்க டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இல்லைங்களா அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த வருஷம் உண்மை சம்பவம் ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன் அது மட்டும் இல்லை இது வந்து எல்லா லேங்குவேஜையும் கொண்டு போணுன்னு நினச்சோம் உலக முழுக்க பார்த்தீங்கன்னா ஒன்சப்பான டைம்னு அமெரிக்கா இருக்கும் ஹாலிவுட் இருக்கும் சொல்லு டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை அப்போ என் ப்ரொடியூசர் ஷான் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு டைல் சொன்னேன் அது இது ஓகேன்னு சொன்னார் நான் சென்னைன்னு சொன்னேன் அவதான் மெட்ராஸை மாத்தினது மேடம் நீங்க மேடில் சொன்னாங்க நீங்க எப்பவுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க என்னன்னா ஹண்ட்ரட் கோர்ஸ்ல வந்து படம் பண்ணிடலாம் அவங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அதில் நீங்க சொன்னீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் கேட்குறீங்க இப்ப நீங்க கேட்டீங்களே எப்படி நான் இப்ப கேட்டேன் பேசுறீங்களே அது மட்டும் தான் நான் வேற என்ன மோ சொன்னேன் சரி சொல்லுங்க கேள்வி சொல்லுங்க அதான் மேடம் இப்போ நீங்க परसेंटेज கேட்டா எப்படி மேடம் அடுத்த சான்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு கேட்கவே இல்ல சார் நான் தரேன் அதான் அவங்களா அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒத்தோட பேர்ல பார்த்து அவங்களா கொடுக்கறேன்னு சொன்னாங்க நான் கேட்கவே இல்ல வாங்கிடுவீங்க

அவரை வச்சு பண்ணும்போது ஹீரோ கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவார் எல்லா ஹீரோவே வச்சு பண்ணுறீங்க எல்லாத்துக்கும் எங்களுக்கு காம்பினேஷன் கொடுக்குன்னு கண்டிப்பாக கேட்டுருப்பாரு நீங்கள் என்ன சொன்னீங்க நான் அது மாதிரி எதிர்பார்த்தேன் ஆனால் அந்த மாதிரி எந்த கேள்வியும் இல்லை அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழை எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க முக்கியமாக பரத் சாரும் ரொம்ப அதை பற்றி கேட்க கதை கதை என்ன சொல்லுதோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார் ஹீரோக்காக எதுவும் பண்ண வேணும்னு சொன்னார் பேசிக்கலி ஒரே படத்தில் நாலு அஞ்சு ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்லை இது பக்கத்து வீட்டு கதை அந்த வீட்டு கதை அந்த வீட்டு கதைன்னு சொல்லிட்டு நாலு வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில் வந்துட்டு வரும் எங்க வீட்டுக்கு ஒரு பண்டாடி தானே இருக்க முடியும் தான் அதோட அமைக்கிட்ட உட்காரணும் அடுத்த வீட்டுக்கு வேற ஒரு கதை இருக்கும் இப்போ நீங்க குழப்பிக்கிட்டீங்க பரத் சார் ஒரு ஹீரோ இருக்காரு நாலு ஹீரோயின் இருக்காங்களே எனக்கு தான் காம்பினேஷன் தரலையாங்கிற கணக்கே வராது ஏன்னா இது நாலு நாலு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு படம் புரிஞ்சுச்சிங்களா நாலு பேரோட கதை அது மொத்தமாக வந்துட்டு ஒரு பிஸ்தலில் மோஜம் தமிழ் சினிமாவில் இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி சொன்னாங்க தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குறாங்களா இந்த மேடை அதுக்கான ஒரு மேடையா அது எந்த எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை அது எந்த வகையில சொல்றீங்க

ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்தில் இருக்கு ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான இக்குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கு தமிழ் சினிமா ஒட்டு பேசக்கூடிய மேடை இது கிடையாது அது நம்ம தனியாக ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம்